ஹாய் ஹலோ, நீங்கள் பார்த்துட்டு இருக்குது Best Cinema. நான் உங்கள் ஜாக். இன்றைக்கி இந்த வீடியோவில் டுடே தேட்டர்ஸில் ரன் ஆகிட்டு இருக்க மூவிஸோட புக்கிங் ஸ்டேட்டஸை தான் பார்க்க போகிறோம். ஸ்டார்டிங் வித் கூலி. இந்த மூவிக்கு சென்னையில் 23 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு லோகா. இந்த படத்துக்கு சென்னையில் 121 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் 10 ஷோ ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்கில் இருக்குது. நெக்ஸ்ட்டு மதராசி. இந்த படத்துக்கு சென்னையில் 313 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. இதில் 5 ஷோ ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்லேயும் 4 ஷோ சோல்ட் அவுட் ஆயிருக்கு. நெக்ஸ்ட்டு காந்தி கண்ணாடி. இந்த படத்துக்கு சென்னையில் 93 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு பேட் கேர்ள். இந்த படத்துக்கு சென்னையில் 25 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. தென் கார்த்தி. இந்த மூவிக்கு 26 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. தென் காஞ்சூரிங். இந்த படத்துக்கு சென்னையில் 150 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. கடைசியாக பாஹி 4. இந்த மூவிக்கு சென்னையில் 33 ஷோ ஷெடியூல் பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த மூவிஸ் எல்லாம் லாஸ்ட் 24 ஹவர்ஸில் புக் my show ஆப்பில் எவ்வளோ டிக்கெட்ஸ் புக் ஆகிருக்குங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு லோகா. இந்த படம் லாஸ்ட் 24 ஹவர்ஸில் 203.8K tickets book ஆயிருக்கு. அண்ட் மதராசி. இந்த படம் லாஸ்ட் 24 ஹவர்ஸில் 51.34K tickets book ஆயிருக்கு. காந்தி கண்ணாடி. இந்த படம் லாஸ்ட் 24 ஹவர்ஸில் 5.98K tickets book ஆயிருக்கு. தென் காஞ்சூரிங். இந்த படம் லாஸ்ட் 24 ஹவர்ஸில் 133.88K tickets book ஆயிருக்கு. நெக்ஸ்ட்டு பாஹி 4. இந்த மூவி லாஸ்ட் 24 ஹவர்ஸில் 71.76K tickets book ஆயிருக்கு. மதராசி மூவிக்கு டே 2க்கு அப்புறம் பார்த்தோம்னா எவ்ரிடேவும் last 24 hours booking show count வந்து மேஜராக ட்ராப் ஆயிருக்கு. மதராசி மூவிக்கு மிக்ஸ்டு ரிவ்யூ வந்திருந்தாலும் மூவி இங்கே புக்கிங்ஸில் பார்க்கும்போது ரொம்ப ஒஸ்ட்டாகவே பர்ஃபார்ம் பண்ணிட்டு வருது டே பை டே. இந்த பர்ஃபார்மன்ஸுக்கு நீங்கள் என்ன காரணம்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் அப்கமிங் டேஸில் இந்த மூவிஸ்லாம் எப்படி பர்ஃபார்ம் பண்ணுது அப்படிங்கிறத. ஸோ வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் கொடுத்துருங்க. மேலும் இது மாதிரியான சினிமா அப்டேட்ஸ்க்கு நம்ம Best Cinema சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. Until then, bye from Jack.